சினிமா தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு சினிமா ஃபோக்கஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி, தமிழ் சினிமா படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டிருக்கிறதா ஒரு செய்தி. பெப்சி தொழிலாளர்கள் வந்து ஒரு போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. இந்த போராட்டம் ஏன் பரபரப்பான சூழல் சினிமா வட்டாரத்தில் நிகழுது?
அதாவது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்னு ஒன்று இருக்குது. அதில் என்னென்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுலேருந்து பிரிந்து வந்து நடப்பு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், ஆக்டிங் ப்ரொடியூசர் கவுன்சில் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதாவது நீங்கள் ஒரு படத்தை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு படத்தினுடைய கம்பெனியையும் படத்தினுடைய டைட்டிலையும் ரிஜிஸ்டர் பண்ணுறது தயாரிப்பாளர் சங்கம் தான். ஒரு 4 அமைப்புகள் இருக்குது. திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர், இப்போ வந்து நடப்பு தயாரிப்பாளர் சங்கம். இந்த 3 இருக்குது. இதில் 3ல் கில்டுன்னு ஒன்று இருக்குது, 4 இருக்குது. 4 ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஒரு படம், நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க, ஒரு படம் தயாரிக்கணும்னா அந்த கம்பெனி பேரை zone zone company, zone zone title அப்படின்னு அந்த கம்பெனியில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் படத்தை ஆரம்பித்து ஷூட்டிங் முடிச்சு எடுத்துடலாம், படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். இப்போ இது வரைக்கும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம்ல இருந்ததில் சில ஆட்கள் வந்து பிரிந்து போய் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆக்டிங் ஃபிலிம் ப்ரொடியூசர் கவுன்சில் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுனா, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் நிறைய பேர் படம் பண்ணாதவங்கெல்லாம் வந்து அங்கே உறுப்பினராக இருக்காங்க, அங்கே உட்காந்துருக்குறாங்க. அப்போ இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு ரியாலிட்டியாக தெரியலங்கிறதுனால நாங்கள் வெளியில் வர்றோம்னு சொல்லிட்டு இவங்க தயாரிப்பாளர் வச்சுருக்காங்க. பெப்சின்னு ஒரு அமைப்பு இருக்குது சினிமாவில் வந்து. அதுனா அந்த சினிமாவில் ஒரு 24 கிராஃப்ட் இருக்குது, 24 அமைப்புகள் இருக்குது. அதாவது drivers union, makeup man union, still photographer union, அப்புறம் வந்து cameraman union, music directors union, hair dresser union, இந்த மாதிரி ஒரு 24 அமைப்புகள் இருக்குது. 24 அமைப்புகளை உள்ளடக்கியது தான் இந்த பெப்சி. இந்த 24 அமைப்புகளுக்கும் கண்ட்ரோல் வந்து பெப்சி தான். இவங்க தான் வந்து சம்பளம், பேட்டா, லீவு எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுறது இந்த 24 அமைப்பு. இந்த 24 அமைப்பு வந்து ஸ்ட்ரைக் பண்ணாங்கன்னா சினிமா படப்பிடிப்பு முடங்கிடும். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பெப்சிக்கும் நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் சில முட்டல் மோதல்கள் வருது. சம்பள ரீதியாக இருக்க எல்லா யூனியனையும் பயன்படுத்தணும். முந்திலாம் ஒரு ரூல்ஸ் இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு பாடல் காட்சிக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்ட் டைரக்டர் தேவையில்லை, லைவ் லொக்கேஷனில் எடுக்கிறோம் அப்படின்னா ஆர்ட் டைரக்டர் செட் அசிஸ்டண்ட்டாக நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்லி சில ரூல்ஸ் போடுவாங்க. எனக்கு இந்த சீனுக்கு வந்து ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர் தேவைப்படணும்னா எல்லாத்தையும் யூஸ் பண்ணி ஆகணும். 24 கிராஃப்டையும் பயன்படுத்தி தான் நீங்கள் ஒரு படத்தினுடைய ஷூட்டிங் நடத்தணுங்கிற மாதிரியான ஒரு விதிகள்லாம் இருந்துச்சு. அதுக்கு நிறையா மாற்று கொண்டு வந்தாங்க, தளர்வுகள்லாம் கொண்டு வந்தாங்க. இப்போ பெப்சி போடக்கூடிய சில கண்டிஷன்ஸ் வந்து எங்களுக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இப்போ நாங்களே வந்து தொழிலாளர் சம்மேளனம் மாதிரி ஒன்று ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்கிட்டாங்க. யாரு? நடப்பு தயாரிப்பாளர் சங்கம். இதை எதிர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, பெப்சி அமைப்புகள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. எப்படி நாங்கள் ஒரு அமைப்பு இருக்கப்ப நீங்கள் ஒரு ஆப்போசிட்டாக ஒரு அமைப்பு நடத்துறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. பெப்சிக்கு எதிராகவே சில பேர் இருக்காங்க. பெப்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, பெப்சியில் வந்து ஆர்கே செல்வமணி தான் தலைவராக இருக்கார். தொடர்ந்து 8 வருஷமாக தலைவராக இருக்கார். அந்த பதவி வந்து 2 வருஷம் தான்.
தொடர்ந்து 4 முறை தலைவராக இருக்காரு. அதில் ஆர்கே செல்வமணி மிகப்பெரிய அளவில் இந்த கொரோனா காலங்களில் கொடுக்கப்பட்ட பணம், பையனூர் பங்களாவுக்கு கொடுக்கப்பட்ட, பையனூரில் வீடுகள் கட்டுறதுக்காக கொடுக்கப்பட்ட அரசாங்க நிலத்தில் வந்து ஷூட்டிங் வாடகைக்கு விடுறாரு. அதில் பல முறைகேடுகள் வந்து ஆர்கே செல்வமணி பண்றாருன்னு பெப்சி அமைப்பில் இருக்கக்கூடிய சிலரே கூட குற்றச்சாட்டுகளை வச்சுட்டு வெளியில வந்து இந்த புதுசாக நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் தயாரிச்சிருக்கக்கூடிய அந்த பெப்சி மாதிரி அமைப்புகளில் தொழிலாளர் அமைப்புல அங்கே போய் சேர்றாங்க. இந்த பிரச்சனை போயிருக்கப்ப பெப்சி வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இதை எதிர்த்து நாங்கள் தான் இருக்கிறோம், எங்களை எதிர்த்து நீங்கள் பணம் பண்ணக்கூடாது, ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது இன்னைக்கு காலையிலேருந்து ஸ்ட்ரைக் வந்திருக்கு. இப்போ வெளியூரில் படப்பிடிப்பில் இருக்கக்கூடியவர்கள், வெளி இடங்களில் படப்பிடிப்பு இருக்கிறவங்கள உடனே நிப்பாட்டுங்கட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லெஜெண்ட் சரவணா வந்து ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு, ஒரு படத்தில் ஹீரோ நடிச்சிருக்காரு. அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஊட்டியில் நடக்குது. கிட்டத்தட்ட 200 பேரோட நிற்கிறாங்க. இமீடியட்டாக வந்து இப்போ எப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வர நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, படப்பிடி வெளியே அவுட்டர் படப்பிடிப்பு இருந்துச்சுன்னா அதை முடிச்சுட்டு வந்துருங்க, நீ அடுத்து போகாதீங்கன்னு சொல்லுவாங்க. இந்த முறை என்ன பண்ணிட்டாங்கன்னா இம்மிடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. நேற்று நைட்டு எல்லாத்துக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு ஷூட்டிங் நடத்தக்கூடாது நாளையிலேருந்து, நீங்கள் எல்லாம் கிளம்பி வந்து ஊருக்கு வந்துருங்க, ஊருக்கு வர்றதுக்கு உண்டான இதே வந்து பெப்சியை உங்களுக்கு கொடுத்துரும், பஸ் ஃபேரை வந்து டிக்கெட் ஃபேரை வந்து பெப்சியை கொடுத்துரும், நீங்கள் ஷூட்டிங் நிப்பாட்டுங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க. இப்போ 200 பேரோட அங்கே ஊட்டியில் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இப்போ சினிமா ஷூட்டிங்க்கு போகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் சொல்லி சாப்பாடு தயார் பண்ணுற ஒரு டீமை கூப்பிட்டு போவாங்க. சமையல் ஆட்கள், சமையல் சப்ளை பண்ணவங்க, காய்கறி இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய டீம் இருக்கும். இப்போ 200 பேருக்கு காலை, மதியம், நைட்டு, டீ, காஃபி, டிஃபன் எல்லாமே அங்கே ஸ்பாட்லேயே தயார் பண்ணுவாங்க. ஊட்டியில் 200 பேருக்கும் 3 வேளையும் சமையல் பண்ணுவாங்க. இப்போ அதுக்கு அவங்களும் இந்த யூனியனில் உள்ள ஆட்கள் தான், அவங்களையும் சமையல் பண்ணக்கூடாது, நீங்கள்லாம் வெளியில் சாப்பிடுங்க, உடனே ஊருக்கு கிளம்புவாங்கன்னு இந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த 200 பேருக்குமே இப்போ வந்து சாப்பாடு இல்லை. நாங்கள் ஊட்டியில் உங்களுக்கு சீசன் டைம், இப்போ நாங்கள் வெளியே இடத்துல தங்கியிருக்கோம், அங்கேருந்து ஒன்றா இடத்துல போய் காலை சாப்பாடு சாப்பிடணும், மத்தியானம் சாப்பாடு சாப்பிடணும், லேடிஸ் இருக்கிறாங்க, ஹேர் ட்ரெஸ்ஸர் இருப்பாங்க, யாரோ கூட வந்து அசிஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கெல்லாம் எங்கே போய் சாப்பிடுவாங்க? இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. எப்பயுமே ஒரு டேட் கொடுத்து ஒரு டைம் கொடுத்து பண்ணுவாங்க. இந்த திடீர்னு அனௌன்ஸ் பண்ணதுனால மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க அவங்க தரப்புல இருந்து சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் கிளம்பி வரக்கூடிய வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. மேட்டுப்பாளையத்தில் சமுத்திரக்கனி டைரக்ட் பண்ணக்கூடிய ஒரு படம், அந்த படமும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணி வந்திருக்காங்க. பாலக்காடு பக்கத்தில் ஒத்தப்பாலம்ங்கிற ஒரு ஏரியாவில் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கக்கூடிய ஜெயிலர் 2 படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இப்போ அவரும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வீட்டில் ரூம்ல இருக்கார், கேரளாவில் இருக்கார். இப்படி ஒட்டுமொத்தமாக ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு எல்லாரும் வந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. பெப்சி அமைப்பிலிருந்து சென்னை ராஜராஜ ஸ்டேடியத்தில் ஒரு பெரிய தொடர் ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ப்ரெஸ் மீட்டையும் சந்திக்க போறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனை தமிழ் சினிமாவில் போயிட்டு இருக்கு. இதே மாதிரியான ஒரு பிரச்சனை 98ல் நடந்துச்சு. அதாவது படைப்பாளிகள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாக்குனார் பாரதி ராஜா. அவர் பெப்சி படைப்பாளிகளுக்கு எதிராக வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனை போயிடுச்சு. இவங்க சில டெக்னீஷியனை நியமிச்சாங்க, அவங்க சில டெக்னீஷியன் நியமிச்சாங்க. படப்பிடிப்பு நடத்த விட மாட்டோம்னு சொல்லி போய் நிப்பாட்டினாங்க. ஒட்டுமொத்தமாக படப்பிடிப்பை கொஞ்ச நாள் நின்று போச்சு, ரெண்டு தரப்புலையும் சண்டை போட்டு. அந்த மாதிரியான ஒரு சிக்கல், ஒரு மோதல் வந்து தமிழ் சினிமாவில் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கு. இதனால தொலைக்காட்சி தொடர்கள் தயாரிக்கிறது, டெலிவிஷன் ஷோஸ் தயாரிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள், விளம்பர படங்கள், ஒட்டுமொத்தமாக வெளி மாநிலத்தில் வந்து இங்கே படங்கள் பண்ணக்கூடியவர்கள், ஒட்டுமொத்தமாக தமிழ் இண்டஸ்ட்ரி இப்போ மொத்தமாக முடங்கி போய் கிடக்கு.
சார் வந்து ஒரு சீரியஸான இடத்துக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து நின்றுருக்கு. இப்போ இந்த பிரச்சனையை வந்து ஏன் வந்து இந்த அளவுக்கு ஒரு சீரியஸாக இன்னைக்கு நின்றுருக்கு அப்படின்ற கேள்வி. ஏன்னா வந்து ஏற்கனவே ரிப்பீட்டடாக அந்த மாதிரியான பிரச்சனை கடந்த காலத்தில் நடந்திருக்கு அப்படின்னா இந்த பிரச்சனையை வந்து இதுக்கான நிரந்தர தீர்வு ஏன் இதுவரை எட்டப்படாமலே இருக்கு? ஏன் வந்து ரிப்பீட்டடாக அந்த இன்சிடென்ட் நிகழ்ந்துட்டு இருக்கு?
இல்லை, அன்னைக்கு 98ல் பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கம் மட்டும் இருந்துச்சு. பெருசாக வந்து அது பெரிய வேறு அமைப்புகள், தயாரிப்பாளர் பெப்சிக்குள்ள நடந்த மோதல் தான். அப்போ படைப்பாளிகள் சங்கம்னு பாரதிராஜா அவன் உருவாக்குறாரு. பெப்சிக்கு எதிராக இவங்களே ஒரு அமைப்புகளை உருவாக்கி பண்ணுறாங்க. அதுக்கு மெம்பர்ஷிப்லாம் கொடுத்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லேயே அது சரி செய்யப்பட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு அமைப்புகள் மூணாக இருக்கு. நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு அது அவங்களும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, தயாரிப்பாளர் சங்கமும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்காங்க. தயாரிப்பாளர் சங்கம் பெப்சிக்கு ஆதரவாக இருக்குது, நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் புதுசாக வரக்கூடிய அமைப்புக்கு ஆதரவாக இருக்குது. இப்போ நிறைய பிளவுகள் இருக்குது. இப்போ என்னன்னா நடிகர்கள் ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு சில நடிகர்கள் மறைமுகமாக பெப்சிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு சில நடிகர்கள் மறைமுகமாக புதுசாக வரக்கூடிய அமைப்புகளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் நிறைய பணமும் பண்ணுறாங்க. இப்போ அந்த சிக்கல் இருக்கிறதுனால இது யார் இதை வந்து இது செய்ய போறான்றது, இது என்னன்னா இது மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய டெக்னீஷியன், பெரிய நடிகர்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு மாதம் இல்லை, 2 மாதம் இல்லை, 6 மாதம் ஷூட்டிங் காட்டி கூட அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அன்றாடம் இதை நம்பி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான சினிமா தொழிலாளர்கள் இருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு பொழப்பு. வேற என்ன செய்வாங்க? இப்போ அதை நம்பி இருக்கக்கூடிய ஹேர் ட்ரெஸ்ஸராக இருப்பார், அதை நம்பி இருக்கக்கூடிய மேக்கப் மேனாக இருப்பார் யூனியன்ல, அதை நம்பி இருக்கக்கூடிய டப்பிங் ஆர்டிஸ்டாக இருப்பார், அதை நம்பி இருக்கக்கூடிய கார் டிரைவராக இருப்பார், அதை நம்பி இருக்கக்கூடிய ஒரு கேரவன் ஓட்டக்கூடியவராக இருப்பார், அதை நம்பி இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் சமையல் சாப்பாடுகள் கொண்டு செஞ்சு கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்குலாம் வந்து ஒரு வாரம் 10 நாள் ஷூட்டிங் போகலன்னா அன்றாடம் அவங்களுக்கு சம்பளம், டெய்லி டெய்லி சம்பளம். இதெல்லாம் அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஸ்கூல் திறக்க போது அவர்களை நம்பி குடும்பம் இருக்கும், அந்த பிள்ளைகளுடைய ஸ்கூல் இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ரைக்கு தொடர்ந்து வந்து அவர்கள் தான் பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. இதை மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஈகோ பார்க்காம சீக்கிரம் சரி பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரே நாள் ஷூட்டிங்லேயே சாப்பாடு கட்டாயிருச்சு, வெளியில சாப்பிடக்கூடிய சூழ்நிலை, நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே தங்கி இருக்கிறோம், அங்கேருந்து வெளியில் வந்து ஊட்டிலேருந்து வெளியில் வந்து நாங்கள் சாப்பிட்டு திருப்பி உள்ளே போகிறது கூட எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. இப்போ கிளம்பி வந்திருக்கோம். ஒரே நாளில் திருப்பி 200 பேரும் ஊட்டிலேருந்து சென்னைக்கு வர்றதா இருந்தால் அவ்வளோ டிக்கெட் கிடைக்காது, ட்ரெயின் டிக்கெட் கிடைக்காது. பஸ்ஸில் வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் தான் வரணும், ப்ரைவேட் பஸ்ஸில் வந்து 1000 2000 கேட்பாங்க. இந்த மாதிரி பல சிக்கலெல்லாம் இருக்குது. இதையெல்லாம் வந்து மேல்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஈகோ பார்க்காம இமீடியட்டாக இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாதான் அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரச்சனை முடியும்.
ஆனால் சார் இப்போ வந்து சினிமா நம்ம பார்க்கும்பொழுது வந்து நமக்கு வந்து அது ஒரு பெரிய அதாவது என்ன, ஒரு நடிகர் சுற்றி நிறைய சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கு பின்னணியில ஒரு படம் உருவாகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய தொழிலாளர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற அந்த வியூ வந்து வரவே மாட்டேங்குது. ஏன் வந்து இதை பத்தி எந்த விதமான படமும், அதாவது சினிமாக்குள்ள என்ன நடக்குது, எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு அதே இன்னும் படமாக்கப்படாம இருக்கு அப்படிங்கிற
நான் வந்திருக்கு ஒரு சில படங்கள் வந்திருக்கு. ஆனால் அந்த படங்கள்லாம் பெருசாக போனதில்லை.
ம்.
அந்த அந்த அது ஒரு சின்ன ஒரு இண்டஸ்ட்ரி.
ம்.
இப்போ சினிமாங்கிறது எத்தனையோ இண்டஸ்ட்ரி இருக்குது. அதில் ஒரு சின்ன இண்டஸ்ட்ரி சினிமா. அதுக்குள்ள ஒரு சின்ன பிரிவு தான் இந்த தொழிலாளர் அமைப்பு. அதை நடக்கக்கூடிய கஷ்டங்களை பாலச்சந்திரன் கூட ஒரு சில படங்கள் பண்ணியிருப்பார். நிறைய படங்கள்ல சின்ன சின்ன போர்ஷனாக இருக்கும். முழுவதுமாக அவருடைய வலியை வேதனை சொல்லக்கூடிய படங்கள். ஏன்னா இப்போ எப்படி இவங்க டெக்னீஷியனாக மாறுவாங்கன்னா, ஒரு ஹீரோவாக நடிக்கணும் வந்திருப்பார் ஆசைப்பட்டு. அது வந்து கடைசியில் என்ன ஆகுன்னா, வேறு வழி இல்லாமல் ஊருக்கும் போக முடியாமல் இங்கேயும் இங்கே வாய்ப்பு கிடைக்காம துணை நடிகர்களாக போயிடுவாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட் துணை நடிகர்களாக போயிடுவாங்க. அப்போ அன்றாடம் அவங்க ஷூட்டிங் பண்ணால் தான் அவங்களுக்கு போல. டேரக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டு வந்திருப்பார். கடைசியில் அவரும் ப்ரொடக்ஷனில் போய் சேர்ந்திருப்பார். வேறு வழி இல்லாமல் ப்ரொடக்ஷன் மேனேஜர் அசிஸ்டண்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்பார். அது அன்றாடம் அவர்கள் வேலைக்கு போனால் தான் அவங்களோட சம்பளம். அதனால ஒரு இக்கட்டு, அதை அந்த தொழிலை விட்டுட்டு வெளியிலேயே வர முடியாது. அந்த தொழிலை நம்பி தான் இருந்து ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்துக்கும் உண்டாயிருவாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கிறப்ப அவங்களுடைய வழிகளை வேதையை சொல்லக்கூடிய படங்கள் அங்கொன்று இங்கொன்றுமா வந்தால் கூட ஃபுல் டீட்டெயிலாக சொன்னதில்ல. சொன்னாலும் காமனாக இருக்கக்கூடிய மக்களுக்கு அது போய் பெருசாக ரீச் ஆகாது.
ரீச் ஆகிறதுல. ஓகே. ஆனால் சார் வந்து இப்போ இதில் இந்த ஹீரோஸ் வந்து பெரிய அளவில் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய இந்த அளவுக்கு புகழுக்கான காரணம் வந்து பின்னாடி இருக்கிற இவ்வளோ பேக் அண்ட் ஒர்க்ஸ் அதெல்லாம் முக்கியமான காரணமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது இவங்களால வந்து வெளிப்படையாக ஏன் வந்து ஒரு கருத்து சொல்கிறதோ இல்லை இது குறித்து ஒரு முடிவு எடுக்கிறதோ, ஏன்னா அவங்களுக்கு தனி அசோசியேஷன் இருக்குது, நடிகர்கள் அசோசியேஷன் இருக்குது. அவங்க வந்து இந்த பிரச்சனையில இதை சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான முடிவுல ஏன் வந்து பெரிய ஹீரோஸ்லாம் ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? சைலண்டாக அது ஏன்?
அந்த 24 கிராஃப்ல நடிகர் சங்கமும் இருக்கு, அவங்க இருக்காங்க.
ஓகே, அது அவங்களும் இருக்காங்க. ஓகே.
அப்படிங்கும்போது சங்கம் அதை ஏதாவது முன்னெடுத்து நடக்கணும்.
ம்.
ஏன்னா நடிகர்கள் நீங்க பார்க்கறது பெரிய நடிகர்கள் நீங்க சொல்றீங்க, துணை நடிகர்கள் ஒரு பெரும் கூட்டம் இருக்கு.
ம். ஓகே.
அவர்கள் அன்றாடம் நீங்க ஷூட்டிங் பண்ணால் தான் அவங்களுடைய வாழ்க்கை ஓடும். அப்போ அதுல பாதிக்க நடிகர் சங்கத்திலேயே அவங்களும் நடிகர் சங்கத்தில் இருக்கிறாங்க.
ம்.
அதையும் நீங்க பார்க்கணும். இப்போ சினிமாட்டோகிராஃபர் அசோசியேஷன் சிக்கான்னு ஒன்று இருக்கு. அந்த சிக்காவில் வந்து கேமராமேன், பெரிய பெரிய கேமராமேன் இருக்காங்க, அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸும் இருப்பாங்க. ஒரு படம் ஒர்க் பண்ணியிருப்பாரு, வாய்ப்பு இருக்காது, ஒரு அசோசியேட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. இப்போ அவருடைய நிலைமையை யோசிச்சு பார்க்கணும்ல. எல்லா அமைப்புகளில் வசதியானவர்களும் இருக்காங்க, வாய்ப்புகள் இல்லாதவங்களும் இருக்காங்க, வறுமை நிலையில் இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க.
இல்லை இருக்காங்க. ஓகே.
அப்போ அந்த அமைப்புகள்லாம் ஒன்று சேர்ந்து ஈகோவை பார்க்காம இதை சீக்கிரம் முடிவு கொண்டு வர்றது தான் அதை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய பிரச்சனையாக தீரும்.
ரைட் சார். உண்மையில ஒரு இதில் பின்னணியில் சினிமா நம்ம மட்டும் தான் பார்ப்போம். சினிமா பின்னணியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பெரிய தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் குறிப்பிட்டிருக்கீங்க. ஓகே, அடுத்த கட்டமாக இது எத்தனை நோக்கி நகரத்தை பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நன்றி.